என்னதான் ஐந்தறிவுன்னு சொன்னாலும் பல நேரங்களில் மனிதர்களே மிஞ்சுற அளவுக்கு மற்ற உயிரினங்கள் செயல்படுது. ஒரு உயிரினம் ஆயிரக்கணக்கான மனிதர்களை மரணத்திலிருந்து காப்பாற்றிருக்கு. மனிதர்களில் ஒரு ஐன்ஸ்டீன் மாதிரி பறவைகள்லையும் ஐன்ஸ்டீன் உண்டு. ஒன்பது மூளைகள் உள்ள ஒரு உயிரினம் எதுன்னு தெரியுமா? இப்படி அதி புத்திசாலிகளான பத்து உயிரினங்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பல சுவாரஸ்யமான உண்மைகளை தெரிஞ்சுக்கிற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சிம்பான்சி. சிம்பான்சியோட டிஎன்ஏயும் மனிதனோட டிஎன்ஏவும் தொண்ணூத்தாறு சதவீதம் ஒத்துப்போகுது. மனிதனுக்கும் சிம்பான்சிக்கும் போட்டி வச்சா வெற்றி பெறும் அளவுக்கு திறமை கொண்டது சிம்பான்சி. இவைகள் மனிதர்களைப் போல தனக்கான இருப்பிடத்தை தாமே அமைத்து கொள்ளுது. ஆயுதங்களை உருவாக்கும் அளவுக்கு திறமை கொண்டது. உதாரணமாக சொன்னால், இதுக்கிட்ட ஒரு குச்சியை கொடுத்தா அதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலான்னு யோசிக்கும். அதை செதுக்கி ஈட்டியாக்கி பழங்களை பறிக்க பயன்படுத்தும். அதுபோல் பறித்த பழத்தை உரிச்சி சாப்பிடும். இவைகள் நட்புக்கு முன்னுதாரணமாக இருக்கும். இதோட மூளை மனித மூளை போன்று செயலாற்றும். காகங்கள். காகத்தை பறவை உலகின் ஐன்ஸ்டீன்னு சொல்லுவாங்க. அவ்வளவு புத்திசாலியான பறவை இது. மனிதனோட முகத்தை ஒரு முறை பார்த்தா போதும், அப்படியே ஞாபகம் வைக்கும். காகம் பறக்கும்போது எந்த பக்கம் சென்ற பாதுகாப்பு, எந்த பக்கம் சென்ற ஆபத்துன்னு அறிந்து செயல்படும். காக்கையோட புத்திசாலித்தனத்துக்கு எடுத்துக்காட்டா நம்ம எல்லோருக்கும் தெரிந்த ஒரு கதை இருக்குது. காகம் ஒன்று ஒரு பானையில் இருக்கிற கொஞ்சம் தண்ணீரை குடிக்க முயற்சி பண்ணுது. தண்ணி ரொம்ப கீழே இருந்தனால அதால் குடிக்க முடியல. உடனே பக்கத்தில் இருந்த கற்களை எடுத்து குடத்தில் போட்டு தண்ணீர் மேலே வர வர காகம் குடிக்குது. இந்த ஒரு கதையே போதும் காகங்களோட புத்திசாலித்தனத்தை உணர்த்துவதுக்கு. டால்ஃபின். நீர்வாழ் உயிரினங்களில் மிகவும் அறிவுத்திறன் கொண்டது டால்ஃபின்கள். இது மனிதனோடு நண்பர்களை போல பழகும். மனிதர்களுக்கு ஆபத்து வந்தப்போ டால்ஃபின் காப்பாற்றிய கதைகளும் இருக்குது. PELORUSJACK அப்படிங்கிற ஒரு டால்ஃபின் இருபத்தி நாலு வருஷத்தில் ஏகப்பட்ட மனிதர்களோட உயிரை காப்பாற்றிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு நியூசிலாந்தில் உள்ள ஹகாரியன் கார்பர் கடல் பகுதியோட என்ட்ரன்ஸ் முந்நூற்றி முப்பது அடி நீளத்தில் ரொம்ப சின்னதாகவும் நிறைய கடல் பாறைகளோடும் காணப்பட்டது. அந்த வழியாக போன கப்பல்கள் எல்லாம் பாறைகளில் மோதி கடலுக்குள்ளே மூழ்கி நிறைய பேர் இறந்துருந்தாங்க. அப்போ தான் எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துகிற மாதிரி PELORUSJACK அந்த பக்கமாக போன எல்லா கப்பல்களையும் சரியான வழியை காட்டி பெரிய பெரிய விபத்துக்களை எல்லாம் தவிர்த்து பல்லாயிரக்கணக்கான பேரோட உயிரை காப்பாத்துச்சு. இதனால் நியூசிலாந்து அரசு இதை வேட்டையாடக்கூடாதுன்னு ஒரு சட்டத்தையே போட்டிருக்காங்க. யானைகளுக்கு நம்ப முடியாத அளவுக்கு ஞாபக சக்தி இருக்குது. இதுக்கு மனிதர்களை போலவே உணர்ச்சிகளும் இருக்குது. தன்னுணர்வு பண்பு இருக்கிற ஒரே உயிரினம் யானைகள் தான். அதாவது மற்ற விலங்குகள் முன்னாடி கண்ணாடியை வச்சா அது தான் தான் தெரிஞ்சுக்க முடியாது. ஆனால் யானைக்கு முன்னாடி கண்ணாடி வச்சா அதால் புரிஞ்சிக்க முடியும். ஒரு யானையோட மூளையோட எடை அஞ்சு கிலோவுக்கும் மேலே இருக்கும். யானைக்கு இரக்க உணர்ச்சி அதிகமாக இருக்கும். அதாவது அதோட கூட்டத்தில் ஒரு யானை இறந்துருச்சுன்னா தன்னோட தும்பிக்கையால் தழுவி கண்ணீர் சிந்துமா.
அணில் பார்க்க சிறிதாக இருந்தாலும் அதோட ஞாபக சக்தி அதிகம். நேற்று நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டால் யோசித்து சொல்லுவோம். ஆனால் அணிலால் ஒரு மாதத்துக்கு முன்னாடி சாப்பிட்ட மீதி கடலையை எங்கே ஒளிச்சு வச்சதோ அதே இடத்துல இருந்து எடுக்கிற அளவுக்கு ஞாபக சக்தி இருக்குது. இக்கட்டான சூழ்நிலையில் நம்மளே முடிவெடுக்க தடுமாறுவோம். ஆனால் அணில்கள் இக்கட்டான சூழ்நிலையிலும் புத்திசாலித்தனமாக முடிவெடுக்கும். மற்ற விலங்குகள் தாக்க வரும்போது அதுக்கிட்ட இருந்து ஏமாத்தி தப்பிக்கும் திறனுடையது இந்த அணில். கிளிகள் என்றாலே புத்திசாலிகள் தான். அதுலேயும் ஆப்பிரிக்கா கிரே கிளிகள் மிகவும் புத்திசாலி. இந்த வகை கிளிகள் மனிதன் பேசக்கூடிய வார்த்தைகளை துல்லியமாக அப்படியே திரும்ப பேசும். இது மட்டுமல்லாமல் ஒரு பொருளை ஒளிய வச்சா அதை தேடி கண்டுபிடிக்கும் அளவுக்கு திறமையுடையது. ஒரு அஞ்சு வயசு குழந்தைக்கு இருக்கிற அறிவு இந்த கிளிக்கு இருக்குது. எதனால் இந்த பறவையை புத்திசாலின்னு சொல்கிறாங்கன்னா, மற்ற பறவைகள்கிட்ட நாம் ஒரு கேள்வி கேட்டால் அவைகள் அதையே திருப்பி கேட்கும். ஆனால் இந்த ஆப்பிரிக்கா கிரே கிளி நம்மளோட கேள்விக்கான பதிலை கூறும். நாய்கள் வீட்டில் வளர்க்கும் ஒரு புத்திசாலியான செல்லப்பிராணி. ஏன்னா நாய்களுக்கு எதை சொல்லி கொடுத்தாலும் நினைவில் வச்சிருக்கும். மேலும் அவைகள் மனிதர்களோட உணர்ச்சியை புரிந்து அதுக்கு ஏற்ற மாதிரி நடக்க தெரிந்த ஒரு புத்திசாலியான விலங்கு. இவைகள் மிகவும் நன்றியுள்ளது. நாய்களுக்கு பயிற்சி கொடுத்து காவல்துறைக்கு உதவி செய்வதே நாய்களோட புத்திசாலித்தனத்துக்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. புறாக்களுக்கு ஞாபக சக்தி மிகவும் அதிகம். ஒருவரை பார்த்தா பல வருடங்கள் அவரை ஞாபகத்தில் வச்சுருக்கும். எங்கே போனாலும் தன் இருப்பிடத்துக்கே திரும்பி வரும். இதனால தான் புறாக்களை பந்தயத்தில் பயன்படுத்தினாங்க. இன்று தகவல்களை மிக எளிதாக நம்ம பரிமாறிக்கொள்கிறோம். ஆனால் பழங்காலத்தில் தகவல் பரிமாற்றத்துக்கு புறாக்களை தான் பயன்படுத்தியிருந்தாங்க. தண்ணீரை உறிஞ்சு குடிக்கும் ஒரே உயிரினம் புறாக்கள் தான். இவை மட்டும்தான் மனிதனை போல நீரை உறிஞ்சு குடிக்கும். எல்லா பக்கமும் தன் தலையை திருப்பி பார்க்கும் திறன் கொண்ட புறாக்கள் தனது ஆயுள் முழுக்க ஒரே துணையோடு தான் வாழும். ஐம்பது அடி உயரத்திலிருந்து கீழே விழுந்தாலும் அடிபடாதபடி லாபகமாக தப்பிக்கும் திறன் கொண்டது எலிகள். தவறி நீரில் விழுந்தால் கூட ரெண்டு மூணு நாட்கள் நீரில் நீந்தி தாக்கு பிடிக்கும். எலிகள் மிகவும் சுறுசுறுப்பானவை. இவை கூட்டமாக வாழும் பண்புடையது. கூட்டத்தில் ஒரு எலிக்கு ஏதாவது காயம் பட்டால் மற்ற எலிகள் எல்லாம் சேர்ந்து அதை கவனித்து கொள்ளுமா. எலிகள் தனக்கு ஜோடியோ நண்பனோ கிடைக்காட்டி வருத்தத்தோடு இருக்குமா. எலிகள் மனிதர்களை போல சிரிக்கும்னு ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவைகள் விளையாடும் போது தன்னைத்தானே சிரித்து கொள்ளுமா. எலிகளுக்கு ஒட்டகங்களை மாதிரி நீண்ட நாள் தண்ணீர் குடிக்காமல் இருக்க முடியுமா. எலிகளோட பற்கள் வளர்ந்துக்கிட்டே இருக்குமாம். அதை கட்டுப்படுத்ததான் அவைகள் எப்போதும் ஏதாவது கடிச்சிக்கிட்டே இருக்கும். அக்டோபஸ்களுக்கு மனிதர்களைப் போல குறும்புத்தனம் உண்டு. இவைகள் மிகவும் புத்தி கூர்மையானவை. இதோட கைகளில் தான் பெரும்பாலான மூளை அணுக்கள் உள்ளன. அக்டோபஸ்க்கு சராசரி ஐநூறு மில்லியன் நியூரான்கள் இருக்குது. இவற்றுக்கு நல்ல நினைவாற்றலும் உண்டு. இவைகள் தனது நிறத்தை அடிக்கடி மாற்றும் பண்புடையது. எதிரிகள் கிட்டிருந்து தப்பிக்க இவை இங்கு போன்ற ஒரு திரவத்தை வெளியேற்றும். இவைகளுக்கு மூன்று இதயங்களும் ஒன்பது மூளைகளும் உள்ளன. மனிதனைப் போல வெறுப்பு, பாசம் போன்ற உணர்ச்சிகள் அக்டோபஸ்களுக்கு உண்டு.
இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எல்லா பதிவுகளையும் பாருங்கள். மேற்கு தொடர்ச்சி மலையில் இணைந்திருங்க. நன்றி.